Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு பச்சை பட்டாணி பிரியாணியும் கேரட் வறுவலும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ பச்சை பட்டாணி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. பாத்திரம் சூடாகட்டும். இன்றைக்கி நம்ம பச்சை பட்டாணி பிரியாணி பாஸ்மதி ரைஸில் செய்ய போகிறோம். இதில் ஒரு டம்ளர் நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்து 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கழுவி இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி பெசரி விட்டு நல்லா கழுவி தண்ணியை நிறுத்தி தெளிவாக வர மாதிரி ஊற வச்சுருக்கேன். இதே டம்ளரில் நான் கால் டம்ளர் பச்சை பட்டாணி எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் சூடாயிடுச்சு. இந்த சட்னி கரண்டி இருக்கும்ல, அதில் ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறேன். அதில் அரை கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்காதவங்க இன்னும் ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசி முக்கு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். நல்லா சூடாகட்டும். அது பொரிஞ்சு வரும்போது ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு நல்ல மணம் ஒன்று கொடுக்கும். நல்லா சேர்த்த பொருள்கள் எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஒன்று சேர்த்துக்கலாம். நல்லா மெலிசா நறுக்கிக்கோங்க. அதோட 3 பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நம்ம அதுவும் இல்லை இதுக்கு தேவையான பொருள்களை அரைச்சிக்கலாம். ஒரு 5 பெரிய பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். 1 இன்ச்சு இஞ்சி எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நல்லா வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. எந்த தக்காளி சாதம், பிரியாணி எதை செஞ்சாலும் இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆனால் தான் சாதம் சலசலன்னு இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஜாஸ்தியாகும், ஆனால் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த விழுதை சேர்த்துக்கலாம். அதோட நம்ம பட்டாணியும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பட்டாணியை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இது காஞ்ச பட்டாணியாக இருக்கறனால 8 மணி நேரம் ஊற வச்சேன். இதே பச்சை பட்டாணியாக இருந்தால் நீங்கள் அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கலந்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பாஸ்மதி ரைஸுக்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். இதில் கால் டம்ளர் பச்சை பட்டாணி எடுத்திருக்கோம். ஸோ நம்ம தண்ணி அளவு பார்த்துக்கலாம். 1க்கு 1.5 சேர்ப்போம். பட்டாணிக்கு ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்குவோம். அதில் 1.75 அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இந்த பாஸ்மதி தண்ணி நிறுத்திட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா போட்டு அரைச்சோம் இல்லைங்களா? மல்லி இலை போட்டு அரைச்சோம் அப்படின்னா வாசம் மல்லி சாதம் மாதிரியே ஆகிடும். புதினா போட்டு அரைக்கும் பொழுது அந்த க்ரீன் கலர் பிரியாணிலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த தண்ணியும் ரைஸும் ஒரே மாதிரி வர்ற வரைக்கும், ஒரே லெவல் வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நட்புக்காக கொத்தமல்லி இலைகளையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வரட்டும். அல்லது சிம்மில் வச்சிங்கன்னா விசில் வராமல் ஒரு 10 நிமிஷம் ஒரு விசில் விட்டு இப்போ நம்மளுடைய பிரியாணி ஆஃப் பண்ணிடலாம். பச்சை பட்டாணி பிரியாணி கேஸ் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே நம்ம கேரட் வறுவலை பார்த்துடலாம். அதுக்கு பேன் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். வெறும் கேரட் மட்டும் அப்படியே போட்டிருக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். ஒரு முறை நல்லா எல்லாத்தையும் எல்லா பக்கமும் சூடாகிற மாதிரி பரட்டி விடுங்க. நல்லா இது போல் பரட்டி விடுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கிளறி விடலாம். பாருங்கள், நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட விடலை. நம்ம அப்படியே நல்லா ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். தண்ணி விட வேண்டாங்க. இதே மாதிரி சிம்மில் வச்சு பொறுமையாக பண்ணி விடுங்க. தண்ணி விடாமல் இந்த மாதிரி நிதானமாக பண்ணும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டோட ஸ்வீட் கொஞ்சம் இருக்கும். நம்ம போட்ட சால்ட்டு கொஞ்சம் காரம் தூக்கலாக போட்டுக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம இவ்வளோ நேரமும் தண்ணி விடாமையே தான் செஞ்சிட்ருக்கோம். நான்ஸ்டிக்னால உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டேன். உங்களுக்கு நல்லா தெரியும் எண்ணெயோட பளபளப்பு இருக்காது, ஆனால் நல்லா வெந்தும் இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த ஒரு நிமிஷம் இருக்கட்டும். வறுவல் ரெடிங்க. நான் இப்போ ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை பொடியை உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா தேங்காய் துருவல் இல்லாத எல்லாத்துக்கும் இதை போட்டு நான் மேனேஜ் பண்ணிக்குவேன். நீங்களும் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேரட் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். வாவ், சூப்பராக இருக்குது. இதோட வறுத்த முந்திரியும் போட்டுருவோம். பாருங்கள், ஒரு பருக்க கூட குழையில, எவ்வளோ திட்டமாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளவு அருமையான ரெசிபின்ட்டு. இது நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்குறதுக்கு பட்டாணி ஊற வச்சுட்டா சாதம் ரெடி. அதுக்கேற்ற அருமையான வறுவலை பாருங்கள். இந்த லஞ்ச் காம்போ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே ஸ்கூல் சில்ட்ரனுக்கு எதை கொடுத்தாலும் இன்றைக்கி இதேவா, சாம்பாரா, இன்றைக்கி புளிக்குழம்பான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு லஞ்ச் காம்போவாக பச்சை பட்டாணி பிரியாணியும் கேரட் வறுவலும் பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.